யாரிடமும் தீர்வு உண்டு. இங்கே இருக்கிற எல்லா ஜீவன்களும் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து தாங்களே தாங்க சரி பண்ணிக்கக்கூடிய திறனுடன் தான் பிறக்குதுங்க. பூனையாகட்டும், எலியாகட்டும், கரடியோ, எந்த இது பிரச்சனை வந்தாலும் அது யாரிடமும் போய் பிரச்சனைகளை போய் தீர்வு கேட்பதும் இல்லை. ஆனால் ஐந்தறிவு ஜீவன்களே இப்படி இருக்கிறது என்றால் ஆறறிவு படித்த மனிதர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நமக்கு வந்த பிரச்சனைகளை நாமளே தான் தீர்க்க பார்க்கணும். அதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு அழகான கிராமங்க. அந்த கிராமத்தில் நிறைய விவசாயம் விவசாயிகள்லாம் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு விவசாயி வந்து அவரிடம் வந்து ஏ ஒரு மூணு எருதுகள் இருந்துச்சுங்க. விவசாய நிலமும் இருந்துச்சு. அதை வைத்து விவசாயம் செய்துக்கிட்டு வந்தார். அதில் ஒரு எருது வந்து மிகவும் வயசாகிடுது. அது முதல்ல வாங்கின எருது. அதுக்கு க ரொம்ப செல்லமான எருது, நல்ல புத்திசாலியான எருது வேறு அது. அதை வச்சுக்கிட்டு இருந்தார். அடுத்த ரெண்டு எருது வாங்குறப்ப அந்த பெரிய எருதானது வயசாக்கி விட்டுது. வயசாகி வச்சு இதையும் வச்சு அவருக்கு வந்து அந்த எருது மேலே ரொம்ப பாசம். அந்த எருது வந்த உடனே தான் நமக்கு எல்லாமே இதாச்சுன்னு சொல்லி அந்த எருதை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த எருதுக்கு செல்லமாக ராமுன்னு பேர் வச்சு கூட அதை உபயோகிச்சுட்டு வந்தார். ஆனால் அதை வைத்து விவசாயம் செய்து வந்து அது வயசான ஆடு அது இல்லையா, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க, ஏன்பா இந்த இந்த எருதை வச்சு நீ நிலவரத்துக்குள்ளே எங்களுக்கெல்லாம் அறுவடையே வந்துடும், நீ அந்த ஆ இதை விற்காம வச்சுக்கிட்டு இருக்கியேன்னு சொல்லி சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது ஆனால் இவர் வந்து மொதல் வாங்கின எருது இல்லையா, அது மீது ரொம்ப பாசம் வைத்திருந்தான். அதை எப்படி விற்கிறதுன்னு அவன் விற்காமலேயே வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. ஒரு நாள் அந்த கிராமத்தில் நகரத்துலேருந்து மாடுகளை வாங்க வந்திருக்காங்கங்க. வந்து நல்ல விலையில் மாடை கொடுத்து வாங்கி செல்கிறோம் சொல்லி கே கே எல்லாம் கேட்டு கேட்டுக்கிட்டே வராங்க. இதை கேள்விப்பட்ட அந்த அந்த விவசாயியோட மனைவி வந்து சொல்கிறா, வந்து என்னங்க நம்ம ராமுக்கு வயசாயிடுச்சுல்ல, அதை வைத்து கொண்டு நாம் என்ன செய்வது, அதனால் உழுவதற்கு முடிவதில்லை, அதை விற்றுடுங்களேன் சொல்லி ஒரே நச்சரிக்கிறா. இது என்னடா இவ நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், மனம் உடைஞ்சி அவனுக்கு அவனை விற்கவும் மனசு வரல. உடனே போய் பக்கத்தில் இருக்க தன் நண்பர்கள்கிட்ட போய் கூறுறான், எனக்கு இது இது என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, விற்க சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே அந்த நண்பன் சொல்கிறான், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்ப்பா, நம்ம பக்கத்தில் கடந்த காடு இருக்கு இல்லையா, அந்த காடை கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் உன் எருதை விட்டுடு, அது எங்கேயாவது மேய்ஞ்சி பொழைச்சிக்கிட்டு போகட்டும், நீ வந்து நான் கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் அந்த பணத்தை கொடுக்குறேன், அதை எடுத்துக்கிட்டு போய் நீனு எருது விற்ற காசுன்னு சொல்லி உன் மனைவி கிட்ட கொடுத்துரு. உனக்கு எப்போ முடியுதோ எப்போ காசு கையில் கிடைக்குதோ கொண்டாந்து கொடு, நான் வாங்கிக்கிறேன். இதுதான் என்னால் உதவி செய்ய முடியும்ப்பா ஆன்னு சொல்லி உடனே அவனும் அதே மாதிரி சரி இது நல்ல ஐடியாவாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த எருதை என்ன பண்ணுறான், எடுத்துகிட்டு போய் காட்டில் விட்டுடுறான். காட்டில் விட்ட உடனே இந்த காசை கொண்டு போய் கொடுத்துட்றான். இந்த எருது ஏன் பண்ணுது, ஏன் நம்ம இப்படி காட்டில் ஓட்டி விட்டுட்டார் நம்ம முதலாளி என யோசித்தது. இவ இந்த இதுக்கு வந்து இளமையிலேருந்து அங்கேயே இருந்ததுனால காடுக்கும் வீடுக்கும் அதுக்கு அது தெ தெரியும், வழி வழியும் தெரியும். ஆனால் அதை நம்ம ஓட்டி வந்து விட்டுட்டாங்க, இனி வந்து நாம் அங்கே போகக்கூடாதுன்னு தீர்மானிச்சுட்டு அங்கேயே வாழ பழகிடுச்சு. அந்த காட்டிலேயே இருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே சென்றது. ஒரு தெளிந்த நீரோடை இருந்துச்சு. அந்த நீரெல்லாம் அருந்திட்டு நிமிர்ந்து பார்க்குறப்ப எழுத்தாப்புலேயே ஒரு சிங்கத்தோட குகை சிங்கத்தோட குகை இருந்துச்சு. ஐயோ இதை நம்ம கவனிக்கலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கப்போ ஒரு சிங்கம் வந்து அந்த குகைக்கு வந்துச்சு. அந்த குகையை பார்த்த உடனே இந்த சிங்கத்துக்கு இந்த இது புத்திசாலி எருது இல்லையா, இது என்ன நினச்சிச்சு, சரி அதை பார்த்து சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு அது வந்து தன்னை காத்து கொள்றதுக்கு பெரிய இப்போ பின்னாடி வந்து நிறைய எருதுகள் இருக்கிற மாதிரி அது, ஏய் நம்மை நோக்கி ஒரு சிங்கம் வருது, அதை நான் என் கொம்புகளால் குத்தி குத்தி கிழிக்கிறேன், பின் நீங்கள்லாம் வந்து அதை நல்லா மிதித்து அடித்து விடலாம், அழித்து விடலாம், பின் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ஆகாரமாகும்ன்ட்டு வேகமாக கூறிச்சு. உடனே சிங்கம், ஐயோ நிறைய விலங்கு ஏதோ புது விலங்குகள் இருக்குது போல இருக்குது, நம்மை தாக்க வருது போல இருக்குன்னு திரும்பி பயந்து ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இது ஓடிக்கொண்டு இருக்கும்பொழுது எதிராப்பில் ஒரு நரி வந்துச்சா. நரி என்ன பண்ணுச்சு, சிங்கராஜா ஏன் இப்படி ஓடி வர்றீங்க என கேட்டுச்சு. இது நடந்த கதையை கூறிய உடனே நரி வேகமாக சிரிச்சுது. என்ன சிங்கராஜா, நீங்கள் தான் காட்டுக்கு ராஜாவே, உங்களை வேட்டையாட யாராலையும் முடியுமா, என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, வாங்க நானும் உங்கள் கூட வரேன், உங்களுக்கு பயமாக இருந்தால் உங்கள் வாளோட என் வாளையும் சேர்த்து கட்டிக்கோங்க போகலான்னு சொன்னிச்சு. உடனே ரெண்டும் கட்டிக்கிட்டு சிங்கத்துக்கு கொஞ்சம் தைரியம் ஏற்படுத்திக்கிட்டு வாளை கட்டிக்கிட்டு ரெண்டும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. வந்துக்கிட்டு இருந்தோன்னே தூரத்துலேயே இது இரண்டும் வர்றதை பார்த்து எருது, இது என்னடா இப்போ தான் இதை துரத்தினோம், இது போய் நரியை அழைச்சிக்கிட்டு வருதே என நினச்சிட்டு இதுதான் புத்திசாலி புத்திசாலியாச்சே. உடனே என்ன பண்ணிச்சு, கொஞ்சம் யோசிச்சுது. யோசிச்சுட்டு நரியை பார்த்து, நரியே எனக்கு எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சிங்கம் பத்தாது, நீ ஒன்றை மட்டும் அழைச்சிட்டு வந்திருக்கியாயே, நான் என்ன சொன்னேன், இன்னும் ரெண்டு சிங்கத்தை அழைச்சிட்டு வான்னு தானே கேட்டேன், நீ என்ன ஒன்றை மாத்திரம் அழைச்சிட்டு வந்திருக்கியாயேன்னு கேட்டுச்சு. இந்த சிங்கம் வந்து என்ன பண்ணிச்சு, நான் சொல்லுது, இந்த நரி சொல்லுது, நரி வந்து நம்மளை ஏமாத்திடுச்சுன்னு சொல்லி இந்த சிங்கம் வந்து ஐயோ நம்ம ஏமாற்றிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்துடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு நரியை கோபத்துடனும் பயத்துடனும் இந்த என்ன பண்ணிச்சு, இந்த சிங்கம் கடகடன்னு திரும்பி ஓட ஆரம்பிச்சுது. ஓட ஆரம்பித்ததுமே ரெண்டு வாளையும் சேர்த்து கட்டி வச்சுருக்காங்களா, இந்த சிங்கம் வேகமாக ஓட ஓட இந்த நரியை அந்த வேகத்துக்கு போக முடியாது இல்லையா, இழுத்துக்கிட்டு சென்று உடம்பெல்லாம் தேஞ்சி கொலையுறும் குத்துயரமாக போயிடுச்சு.
புரியுதுங்களா? இது போல் தாங்க எந்த துன்பம் எப்படி எத்தனை துன்பம் வந்தாலும் நம்ம யோசித்து செயல்பட்டோன்னா ஐந்தறிவு ஜீவன்களுக்கு கூட யாரையும் எதிர்க்காமல் முயற்சி முயற்சிக்கிறது தானே. அதனால தான் துன்பத்தை பார்த்து துவளாமல் எதிர்த்து நின்றோன்னா துன்பமே நம்ம துன்பத்தை கண்டு ஓடிவிடும். புரியுதா? நாம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி சிந்தனையோடு நம்ம துன்ப துன்பத்தை விரட்டி அடிக்கலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.